இல்லை, ஏஜிஎஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டோரி செலெக்ஷனில் வந்து ரொம்ப மெனக்கெடுறாங்க, கெஸ் பண்ணுறாங்க கரெக்டாக.
ம்
இல்லைன்னா பிரதீப் ரங்கநாதன் மாதிரி ஒரு நபரை ஹீரோவாக போட்டு ஃபஸ்ட்டு படம் பண்ணுவாங்களா?
ம்
தேசிங்க பெரியசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டார். ஒரு பெரிய கண் கண் கொள்ளையெடுத்தாலும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்து இண்டஸ்ட்ரியில் பெரிய பரபரப்பாகி சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டு அவரை பாராட்டி அப்படி இருந்த நான் ஒரு டேரக்டரை வந்து அந்த சான்ஸை பயன்படுத்தி டக்கு டக்குன்னு அஞ்சாறு படம் பண்ணிட்டு சம்பாரிச்சு செட்டில் ஆயிடலாம்.
ம் ஆமாம். ம் ம்
பட் ஒரு கதை சொல்கிறாரு, அந்த கதைக்கு சிம்பு தான் ஆப்டாக இருப்பாருன்னு நம்புறாரு, டேரக்டரும் நம்புறாரு, அந்த ஹீரோவும் நம்புறாரு.
ம் ம்
அதுக்காக அவங்க ஆல்ரெடி ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் உட்காந்தாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு வருஷம் போயிடுச்சு.
ம்
அதுக்கு ஒரு வேற ஒரு அங்கேருந்து படம் பண்ண முடியாமல் போச்சு, வெளியில் வந்துச்சு. அதாவது இந்த இந்த ரெண்டு வருஷம் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்
இவரை வச்சு தான் பண்ணுவேன்னு அவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாரு, இவர் நம்மளை வச்சு நல்லா பண்ணிடுவார்ன்ற அவரும் கான்ஃபிடண்ட்டாக இருக்கார். மதகஜ ராஜா ஹிட்டுக்கு பிறகு நிறைய பேர் கேட்டாங்க சிம்பு சந்தானம் அவர் யோசிச்சுட்டே இருந்தார்.
ம்
சிம்பு படம் வந்து ஒரு ஃபோன் தான், டக்குன்னு அடுத்த செகண்ட் ஓகே சொல்லிட்டார்.
விடாமுயற்சி ஃப்ளாப்பு அது எப்படி அந்த அந்த இது
ஃப்ளாப்னு சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபார ரீதியாக படம் பெரிய தோல்வி படம்.
ம்
ஆனால் வந்து அஜித்தை வச்சு அப்படி ஒரு படம் ஏன் பண்ணியிருக்காங்கன்னே தெரியல.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஸோ கொஞ்சம் பழைய கிளேருந்து போயிடல. இந்த மாதம் ஸ்டார்டிங் வந்து ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படத்துக்குமே ஓவர் ஹைப்பு, கொஞ்சம் ப்ரொமோஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து டிராகன், இன்னொன்று வந்து நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம், தனுஷ் டிரெக்ஷனில். ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி ஹைப் கொடுத்துட்டு ப்ரொமோஷன் நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ டிராகன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹிட் ஆகி அதோட கலெக்ஷன் நூறு கோடி மேலே தாண்டி போயிட்டு அடுத்து அதுக்கு ஒரு சக்ஸஸ் மீட் வச்சு முடிச்சு இது பண்ணிட்டாங்க. ஆனால் நீ நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம் அதை பற்றி ஒரு பேச்சு கூட காணோமேண்ணா. அது
இல்லை, படம் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு போகல, அது உண்மைதான்.
ம்
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு ஹைப்பு வந்து படத்து வந்த பிறகு போகல.
ம் ம்
ஏன்னா ரெண்டு படம் ஒரே மாதிரியான ஜானரில் உள்ள படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்துக்கு ஒரு பெருசாக ஒரு ஹைப் இல்லாமல் போயிடுச்சு.
ம்
பட்டு ஒரிஜினலாக ஒன்றா தானே சக்ஸஸ் மீட் கொண்டாட முடியும், அதனால் அவங்க விட்டாங்க. ரெண்டாவது தனுஷை பொறுத்த வரைக்கும் இப்போ பயங்கர பிஸியாக இருக்கிறார். நமக்கு தெரியும், ஹிந்தி படம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இங்கிலீஷ் படம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு வரிசையாக பிஸியாக இருக்கிறாரு.
ம்
தமிழ்லையும் படம் பண்ணுறதுக்கு உண்டான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
அதனால் இது படம் பெருசாக எதிர்பார்த்த வரைக்கும் போகல.
ம் ம் ஸோ இப்போ அதை பற்றி பேச டிராகன் அதை பற்றி பேசி ஆகணும்.
ஒரு சின்ன ஒரு அப்செட் தான் அது சொல்லப்போனால்.
இந்த மாதிரி ஒரு செகண்ட் படத்துலேயே ஒரு நூறு கோடி மேலே கொடுத்துருக்காரு. அந்த ப்ரொடியூசரும் அவரை நம்பி அதுக்கடுத்து படம்லாம் கமிட் பண்ணியிருக்காங்க. சிம்பு கூட ஒரு கமிட் பண்ணியிருக்காங்க. திரும்ப பிரதீப் அஸ்வத் காம்போவே ஒரு படம் ஒரு ஏஜிஎஸ் கீழே படம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட் வச்சுட்டு பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இருந்தாலும் படம் பண்ணி அது ஹிட் ஆகணும் இது இல்லை. ஒரு சின்ன பட்ஜெட்லேயே நம்ம படம் பண்ணி அது கதை தான் முக்கியம் அப்படின்றதெல்லாம் வருது. அதுக்கு ஏஜிஎஸும் நல்லா சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அது அதை பற்றி
இல்லை, ஏஜிஎஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டோரி செலெக்ஷனில் வந்து ரொம்ப மெனக்கெடுறாங்க, கெஸ் பண்ணுறாங்க கரெக்டாக.
ம்
இல்லைன்னா பிரதீப் ரங்கநாதன் மாதிரி ஒரு நபரை ஹீரோவாக போட்டு ஃபஸ்ட்டு படம் பண்ணுவாங்களா?
ம்
ஒரு படம் கோமாளின்னு ஒரு படம் ஹிட் கொடுத்துட்டாரு, அடுத்து ஒரு படம் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ ஒரு டேரக்டராக ப்ரூஃப் ஆகிட்டார், ப்ரூவ் ஆகிட்டார் கோமாளியில்.
ம்.
அப்புறம் நீங்கள் டைரக்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. பட் அவர் நடிக்க வைக்கணும்னு ஒரு முயற்சி எடுத்தாங்கல்ல, அதுலேயும் சக்ஸஸ் பண்ணாங்க. அப்போ அவங்க அவங்களுடைய கால்குலேஷன் சரியாக இருக்குது, கதை சூஸ் பண்ணுற விஷயத்தில் கரெக்டாக இருக்குது, அதனால தொடர்ந்து பண்ணுறாங்க. ஒரு பெரிய நிறுவனம் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து படம் எடுக்கிறாங்க, அது உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம்.
ம். ம்.
ஏன்னா பெரிய நிறுவனம் பணம் வச்சுருக்காங்க, பெரிய படங்களும் பண்ணுறாங்க, விஜய் மாதிரி படங்கள் பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு படம் பண்ணுறாங்க.
ம்.
அதே நேரத்தில் இந்த மாதிரி படங்கள் தான் அது நமக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க.
ம்.
பட் உண்மையில் அது பாராட்டக்கூடிய பெரிய நிறுவனம் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து புதிய ஆட்களை ஊக்குவிக்கிறது, கொண்டு வர்றது அப்படிங்கிறது உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம்.
ம்.
அவங்களுடைய கதை நாளே செலக்ட் பண்ணுற நாலேஜ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது.
ம். அடுத்து ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷனில் இப்போ சிம்பு சார் கூட ஒரு படம் கமிட் ஆயிருக்காங்க. ஸோ அஸ்வத் தான் டைரக்ட் பண்ணுறாரு. ஸோ இப்போ சிம்பு சாருக்கு லைனப் இருக்குது, கொஞ்சம் வருஷமாக படமும் வரல. ஸோ அதுக்கடுத்து மூணு மூணு கமிட் பண்ணி கமிட் ஆயிருக்காரு. ஒரு சில பேச்செலாம் ஒரு தேசிங் பெரியசாமி ஆஃபீஸ்க்குலாம் சிம்பு தான் சேலரி கொடுக்குறாரு, இது பண்ணுறாரு எல்லாம் சொல்கிறாரு. ஸோ சிம்பு சாரோட லைனப் அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை லைன் அப்னா இப்போ இமீடியட்டாக அந்த ஏப்ரல் ஃபிஃப்டீன்த்துக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் அவருடைய படம்.
ம். ஆமாம்.
பட் இப்போ அது கொஞ்சம் பத்து நாள் முன்ன பின்ன தள்ளி போகும். அந்த படம் தான் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேசிங் பெரியசாமி படத்துடைய ப்ரோமோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஒரு பதினஞ்சு நாள் ப்ரோமோ மட்டும் பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதை இப்போ ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. மிக விரைவில் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டாக ப்ரோமோ ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம்.
அதான் இப்போ ஏப்ரலில் வந்து அந்த பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் படம், அது டான் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. சந்தானம் பண்ணுறாரு, சந்தானம் அவரும் சேர்ந்து பண்ணுறாங்க அந்த படம்.
ம். ஆமாம். ம்.
அது முடிஞ்சவொடனே ஜூன் ஜூனில் வந்து தக்லைஃப் ரிலீஸ் ஆகுது.
ம்.
தக்லைஃப் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஆகஸ்ட் ஜூலை ஆகஸ்ட்டில் வந்து நம்ம அஸ்வந்த் படத்தை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இதுதான் அவருடைய லைனப்பு. டிசம்பர் இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் ஜனவரியில் தான் தேசிங் பெரியசாமி படம். தேசிங் பெரியசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டார். ஒரு பெரிய கண் கண் கொள்ளையெடுத்தாலும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்து இண்டஸ்ட்ரியில் பெரிய பரபரப்பாகி சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டு அவரை பாராட்டி அப்படி இருந்த நான் ஒரு டேரக்டரை வந்து அந்த சான்ஸை பயன்படுத்தி டக்கு டக்குன்னு அஞ்சாறு படம் பண்ணிட்டு சம்பாரிச்சு செட்டில் ஆயிடலாம்.
ம். ஆமாம். ம். ம். ம்.
பட் ஒரு கதை சொல்கிறாரு, அந்த கதைக்கு சிம்பு தான் ஆப்டாக இருப்பாருன்னு நம்புறாரு, டேரக்டரும் நம்புறாரு, அந்த ஹீரோவும் நம்புறாரு.
ம். ம்.
அதுக்காக அவங்க ஆல்ரெடி ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் உட்காந்தாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு வருஷம் போயிடுச்சு.
ம்.
அதுக்கு வேற ஒரு அங்கேருந்து படம் பண்ண முடியாமல் போச்சு, வெளியில் வந்துச்சு. அதாவது இந்த இந்த ரெண்டு வருஷம் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்.
இவரை வச்சு தான் பண்ணுவேன்னு அவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாரு, இவர் நம்மளை வச்சு நல்லா பண்ணிடுவார்ன்ற அவரும் கான்ஃபிடண்ட்டாக இருக்கார். சிம்புக்கும் நிறையா படங்கள் பண்ணலாம் நினச்சா, அவர் நினச்சா நிறைய படங்கள் பண்ணலாம். இருந்தாலும் கூட அவங்களும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. சொல்லப்போனால் அது சிம் சிம்புவோடைய பெருந்தன்மை. நம்மளை நம்பி ஒரு டேரக்டர், ஒரு சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர், ஒரு பெரிய வெற்றி படம் கொடுத்த டேரக்டர் வந்திருக்கிறார். பட் நம்ம அவரை ஸ்பாயில் பண்ணிடக்கூடாதுன்னு அவரே ரிஸ்க் எடுக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபா அந்த படத்தினுடைய பட்ஜெட்டு, சிம்புவோடைய ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு.
ம். ம்.
இந்த ரெண்டு வருஷத்துக்கு உண்டான எல்லாமே வந்து நம்ம இவர் தான் பார்த்துக்கிறார். இப்போ சிம்பு தான் அவருடைய ஆஃபீஸ் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் அவர் தான் பார்த்துக்கிறாரு.
ம். ம்.
அது சிம்புக்கும் அவருக்கும் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு நட்பு, அவ்வளோதான்.
ம் இப்போ சந்தானம் திரும்ப சிம்பு கூட சேராது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ திரும்ப சந்தானம் அடிக்கடி காமெடியாக நான் பார்க்கலாமா?
இல்லை இல்லை கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு ஈக்குவலாக சிம்பு அவர்களுக்கு என்ன கேரக்டர் இருக்கும் அதே ஆள் ஈக்குவலாக ஒரு படம் ஃபுல்லாக வரும்.
ம்
எப்படி சத்யராஜ் கவுண்டமணி படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரியான ஒரு கேரக்டர்.
ஓகே. சிம்பு சாருமே சொல்லியிருந்தாரு எனக்கு ஈக்குவலாக இருக்கணும், எந்த ஒரு சீனும் இது பண்ண.
ஆமாம், அவர் கூப்பிட்டு பிற அதாவது நிறையா அந்த மதகஜ ராஜா ஹிட்டுக்கு பிறகு நிறையா பேர் கேட்டாங்க சிம்பு சந்தானத்திட்ட.
ம் ம் ம்
அவர் யோசிச்சுட்டே இருந்தார். சிம்பு படம் வந்து ஒரு ஃபோன் தான், டக்குன்னு அடுத்த செகண்ட் ஓகே சொல்லிட்டாரு. அவங்க அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாருன்ற அவங்களும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்
அதே மாதிரி டேரக்டரையும் கூப்பிட்டு சொல்லிட்டாராம், இந்த மாதிரி ஒரு ஹீரோவாக வர்றாரு, பழைய சந்தானம் கிடையாது, இப்போ ஒரு ஹீரோ வர்றாரு, அவருக்கு வந்து எந்த டேமேஜும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத கிளியர் கட்டாக சொல்லிட்டாரு.
ம் ம்
அதுவும் ஒத்துக்கிட்டாங்க. படம் ஆரம்பிக்க போகிறாங்க.
ஓகே. அடுத்து தக்லைஃப் கூட சிம்பு சார் பண்ணுறாரு, அதுக்கு உண்டான அப்டேட்லாம் எதிர்பார்க்கலாம்.
இல்லை, தக்லீஃப் ஜூனு படம் ஜூனில் ரிலீஸ் ஆகுது.
ம்
படத்தை அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு எப்போயும் வெளியே வந்துட்டார். படத்தில் அவர் போர்ஷன் கிடையாது, டப்பிங் முடிஞ்சிச்சு.
ம்
மற்ற மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஜூன் ஜூனில் பிளான் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே. இப்போ அடுத்து வந்து நேற்று வந்து குட் பேட் அக்லி அதுக்குண்டான டீசர் மேக்கிங் வீடியோ விட்ருக்காங்க. ஸோ அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அஜித் சாருமே கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கார். ஏன்னா ஒரே ஒரே டைமில் ரெண்டு படம் பண்ணுறாரு, விடாமுயற்சியும் பண்ணுறாரு, இதுவும் பண்ணிட்டு இருந்தார். இந்த செட்டில் கொஞ்சம் ஆக்டிவாக கொஞ்சம் ஜாலியாக இருக்கார். செட்டே கொஞ்சம் ஜாலியாக போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆதிக் ஃபேன் பாய் வேறு. ஒரு விடாமுயற்சி ஃப்ளாப்பு அது எப்படி அந்த அந்த இது
ஃப்ளாப்னு சொல்லாதீங்க, வாயில் அடிங்க வாயில் அடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபார ரீதியாக படம் பெரிய தோல்வி படம்.
ம்
ஆனால் வந்து அஜித்தை வச்சு அப்படி ஒரு படம் ஏன் பண்ணியிருக்காங்கன்னே தெரியல.
ம்
ரசிகர்களை ஒன்றும் அதை ஏற்றுக்கிற மாட்டேங்க, அதை வந்து ஒன்றும் டைஜஸ்ட் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
பட் எல்லாருக்குமே அந்த ஒரு வருத்தம் இருக்குது. பட் நல்ல ஒரு படம், பெரிய ப்ராஜெக்ட் போச்சு அப்படின்னு. பட் அதான ரியாலிட்டி, அதானே உங்கள் படம் பெரிய லெவலில் ஒரு பெரிய லாஸ் கொடுத்துருக்கு அப்படின்னால அந்த படத்தினுடைய அந்த படத்தை ஆரம்பத்துலேருந்தே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் தான் அது.
ம்
பெருசாக ஒன்றும் வைப் இல்லை அதுக்கு. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே ஒரு பெரிய ஒரு வைப் கிரியேட் ஆகிட்டே இருக்குது. நேற்று அந்த டீசர் மேக்கிங் வீடியோ அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தான் முதல்ல போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு ஒரு மேக்கிங் வீடியோ. ஆதிக்கு பார்த்தா அங்கே ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கிறார் அங்கே.
ம்
அவர் அவர் சொல்லி கொடுத்தா எல்லாத்தையும் அந்த வேலை வாங்குறாரு.
ம்
அப்படிங்கும்போது அவர் அந்த எஸ் ஏ சூர்யா மாதிரி நிறையா அவர் உள்ள எஸ் ஏ சூர்யா உள்ளே உட்காந்து இருக்கிறார் போல, அந்த மாதிரி இருக்கார்.
ஆ எஸ் ஜே சூர்யா மாதிரி பண்ணுறேன்.
ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த செட்டில் அவர் இவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக இருக்கார் அஜித். அதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
ம்
ஏன்னா அந்த படம் நடக்கிறப்ப ரெண்டு படம் நடந்துச்சு செம்மல் டன்னிஸில். ஒரு பக்கம் விடாமுயற்சி, ஒரு பக்கம் குட் பேட் அக்லி.
ம்
இங்கே காலையில் ஷூட்டிங் போயிட்டு அங்கே நைட் ஷூட் பண்ணார்.
ம்
அவ்வளோ டயர்ட்லையும் அந்த படத்தை வந்து அவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக ரிலாக்ஸாக பண்ணியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த டைவ்லாம் வந்து கீழே பெட்டு போட்டு டைவ் பண்ணுறாரு. இத்தனைக்கு ஏற்கனவே அவருக்கு நிறையா ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் அப்படிங்கும்போது அந்த படத்தில் இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்காருன்னு தோணுது. இந்த படத்தை அவர் ரொம்ப ரசித்து பிடிச்சி போய் இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்கிறாரு.
ம்
அது செட்டே ஒரு ஜாலியாக இருக்குது. இப்போ வரக்கூடிய தகவல் என்னென்னா அடுத்த படம் அவர் தான் பண்ணுறாரு.
ம்
லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் என்னென்னா, அடுத்த படமும் வந்து ஆதிக்கு தான் பண்ணுறாரு.
ஓ ஆதிக்கே கொடுக்குறாரு. ஓகே.
அடுத்த ரெண்டு படம் கமிட் ஆயிருக்காரு அஜித். ஒன்று வந்து ரெட் ஜெயண்ட்டு, விஷ்ணுவர்தன் டைரக்ஷனில்.
ம்
பட் எது முன்னாடி ஆரம் ஆரம்பிக்க போகுதுன்னு தெரில.
ஆனால் அதுக்கு முன்னாடி மகிழ் திருமணிக்கிட்டே இன்னொன்று சொல்லியிருந்தாரு, படம் எப்படி போனாலும் பரவாயில்ல உங்க கூட இன்னொரு படம் பண்ணுறேன்.
அது யாரும் கிளப்பி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை மகிழ் அவர் வந்து சொல்லியிருந்தாரு அது.
இல்லை இல்லை அது இல்லை அது இல்லை அது மகிழ் அது அந்த அந்த லிஸ்ட்லேயே இல்லை.
ஆ
அவர் ரெண்டு பேர்கிட்ட க கமிட்டில் இருக்கார்.
ம் ம்
ஒன்று வந்து விஷ்ணுவர்தன், இன்னொன்று வந்து ஆதிக்கு.
ம் ம்
ஆதிக் படம் ஃபஸ்ட்டாக விஷ்ணுவர்தன் படம் ஃபஸ்ட்டான்னு தெரில.
ம்
ஏறக்குறைய ஆதிக் படம் தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் சரி ஓகே. இப்போது அதை பற்றி பேசும்போது விடாமுயற்சியை பற்றி கொஞ்சம் பேசி ஆகணும். அந்த படம் சரியாக போகாத காரணம் என்ன? இப்போது குட் பேட் அக்லி வந்துச்சுன்னா என்ன லாஜிக்கே இல்லை, இது இந்த மாதிரி இருக்க படம் அப்படின்னு சொல்லியும் பேசக்கூடிய ஆள் இருப்பாங்க. ஆனால் விடாமுயற்சி எல்லாம் நீட்டாக இருக்குது, கொஞ்சம் எல்லாம் கரெக்டாக தான் போச்சு, படமுமே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி மேக்கிங் நம்ம இதுக்கு முன்னாடிலாம் பார்த்துருக்க மாட்டோம். அந்த படம் இன்னமும் சரியாக போகாத காரணம் என்ன?
இல்லை, ஒரு மாஸ் ஹீரோ வச்சு நீங்கள் வந்து எம்ஜிஆர் நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுறப்ப ரெண்டு அடி வாங்கிட்டு மூணாவது எம்ஜிஆர் அடித்தா தான் வந்து தேட்டரில் விசில் பறக்கும்.
ம்
அவங்களுக்கு அவங்களுக்கு அதான் அந்த ஆடியன்ஸ்.
ம்
யார் யாருக்கு என்ன ஆடியன்ஸ் இருக்கு இல்லையா?
ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் வெஜிடேரியன் சாப்பிட முடியும், நான் வெஜிடேரியன் ஹோட்டலில் நான்வெஜ் சாப்பிட முடியும்.
ம்
வா ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு தமிழ்நாடே கொண்டாடக்கூடிய ஒரு மாஸ் ஹீரோ, அவரை வச்சு நீங்கள் ஒரு படம் பண்ணி படம் முழுக்க அடி வாங்கிட்டே இருந்தாங்கன்னா யார் ரசிப்பா? அது என்ன பண்ணிருக்காங்க நம்ம பிரில்லியண்டா என்னன்னா, ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வந்து டிரான்ஸ்ஃபர்மர் டிரான்ஸ் டிரான்ஸ்மிஷன் ஆயிருக்கிற மாதிரி காமிச்சிருக்கணும்.
புரியுது. ம் ம்
அதை அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப தள்ளி கொண்டு வந்து இன்டர்வல் பிளாக் முன்னாடி தான் வைக்கிறாங்க.
ஆ அந்த ஷேடுமே நல்லா இருந்துச்சுல அஜித்துக்கு, கொஞ்சம் பார்க்க புதுசாக ஒரு இருந்துச்சு நல்லா.
இல்லை இல்லை அது ஆடியன்ஸ் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
ஆ ஓகே.
ஒரு மாஸ் ஹீரோ வந்து நீங்கள் ஒரு புது ஹீரோ வச்சு பண்ணிட்டு போகலாம்.
ம்
ஒரு மாஸ் ஹீரோ வச்சு அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எடுக்க எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லிட்டு அவர் அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணுற மாதிரியான படம் பண்ணக்கூடாது.
ம் ம்
அந்த கதையே தாட்டே தப்பான தாட்டு.
ம்
ஏன் அந்த ஒய்ஃப் வந்து இவரை விட்டுட்டு போச்சு, அவருக்கு இன்னொரு அஃபர் இருக்குது, அவர் யார், என்ன ரீசனு, இவர் இவர் ரொம்ப லவபுளாக இருக்கிறாரு, அவங்களும் லவபுளாக தான் இருக்கிறாங்க, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்துச்சு, அந்த டீட்டெயிலிங் இல்லைல்ல, அந்த டீட்டெயிலிங் கிடையாது.
ம் ம் ம்
ரெண்டாவது இவர் அங்கே ரொம்ப நாளாக இருக்கிறாரு, பட் இவருக்கு ரூட் தெரிலங்கிறாரு, ஒரு இடத்துலயே போய் தேடுறாரு, எல்லாத்தையும் அடி வாங்குறாரு, எல்லாத்தையும் போய் கெஞ்சுறாரு அப்படிங்கிறதெல்லாம் லாஜிக்கே இல்லாமல் இருக்குல்ல.
ம் ம்
ஏன்னா ஒரே லொக்கேஷன் அது. இதை என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா ஸ்கிரிப்ட் வைஸ் என்ன பண்ணோன்னா, அந்த மாதிரி ஹைஜாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு இவரே வந்து அதை ட்ரேசர் பண்ணி பிடிக்கிற மாதிரி போனால் படம் இன்னும் ஆக்ஷன் சீக்வன்ஸ் மாதிரி பரபரப்பாக போயிடும்.
ம் ம்
அதை வந்து இவர் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் மிஸ் ஆனது, படம் பெருசாக போகல.
ம் ம்
ஆனால் குட் பேட் அக்லியை பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு அஜித் ரசிகர்களுக்கு உண்டான ஒரு படம் அது.
ம்
அது ஃபுல்லாக எல்லா என்டர்டைன்மெண்ட்டுமே அதில் இருக்கும். ஏன்னா அவர் ஸ்க்ரீனில் என்னென்ன பார்த்து தேட்டரில் பார்த்து விசில் அடித்தாரோ அதெல்லாம் அப்படியே சீனாக வச்சுருப்பார் கண்டிப்பாக. அது படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
அந்த வரைக்கும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து அஜித் படத்துலலாம் சொல்லியிருப்பாங்க, ஏன்னா வில்லனே ஓவர் ஹைப் கொடுத்து இது பண்ணி பேசுகிறான், அது மாதிரி பேச்சு வருமா அந்த படத்துக்கு? குட் பேட் அக்லின்றது.
இல்லை அதுக்காக தான் மூணு கேரக்டர் வச்சுருக்காங்க இல்லையா?
ஓகே.
ஒரு கேரக்டர் ஒரு கேரக்டரை கா கேரக்டரை வந்து காம்பன்சேட் பண்ணிடும்.
ம் ம்
அதனால் அந்த இது வராதுன்னு நினைக்கிறேன். ஒரு இந்த மாதிரி கமர்ஷியல் படத்துக்கு லாஜிக் பெருசாக தேவையில்லை.
ம்
லாஜிக் நம்ம பார்க்கவும் கூடாது. ஓ உட்காந்த மாதிரி ரெண்டரை மணி நேரம் பரபரப்பாக படம் ஓடிச்சா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோமா அப்படி தான் இருக்கணுமே ஒழிய, அதில் நம்ம இப்போ கமர்ஷியல் படத்துக்கு உள்ளே போயிட்டிங்கன்னா அந்த லாஜிக் தேவையில்லை.
அடுத்து இப்போ தமிழ் சினிமாலே கொஞ்சம் வளர்ந்து இப்போ வளர்ந்து பெரிய ரொம்ப பெரிய ஆளாக இருக்கிறது வந்து சிவகார்த்திகேயன். அவரோட கோர்த்தே இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அவர் அவரோட லைனப்புமே கொஞ்சம் பெருசு. ஏஆர் முருகதாஸே சிவகார்த்திகேயன் நம்பி இப்படி வந்து இப்போ கூட சல்மான் கான் படத்தோட ஆடியோ லான்ச்சு இங்கே சென்னையில் நடத்திட்டு சிவகார்த்திகேயன் கெஸ்ட்டாக கூப்பிட்ற அளவுக்கு இப்படி வளர்ந்து வந்திருக்காரு. ஸோ அவரோட லைனப்பு ஏஆர் முருகதாஸே அவர் வந்து நம்புறப்போ அவரை பற்றி நினைக்கிறேன்.
இல்லை, ஏஆர் முருகதாஸ் படம், அடுத்து வந்து சுதா கொங்கரா படம், அடுத்து வந்து இப்போ லோகேஷ் கூட பேசிகிட்டு இருக்கிறாரு.
சுதா கொங்கரா கூட ஒரு படம். ம்
அப்படிங்கிற போது நான் ஆல்ரெடி இந்த லப்பர் பந்து டேரக்டரு, ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது, ஒரு பெரிய ஆமாம் ஆமாம் ஒரு ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
லோகேஷ் கூட சிவகார்த்திகேயன் பேசுகிறார். ஓகே. ம்
இந்த மாதிரி ஒரு பெரிய லைனப் வச்சுருக்கிறாரு.
ம்
புது புதுசு டேரக்டர் யாராவது புதுசாக வந்து ஹிட் கொடுத்த டேரக்டரே அப்படியே டப்புன்னு தன் பக்கம் தூக்கிக்கிறாரு. அஸ்வந்த் அஸ்வந்த் மாரிமுத்தை கூட மீட் பண்ணியிருக்காரு, கூப்பிட்டு பாராட்டியிருக்கிறாரு, மீட் பண்ணியிருக்காரு.
ஓ ஓகே.
அந்த மாதிரி நிறைய ஒரு பெரிய லைனப் வச்சிருக்காரு. அதனால ஒரு பிரில்லியண்டான ஒர்க்கு. ஒரு படம் ஹிட் கொடுத்துட்டு அதை தக்க வச்சுக்கணும்னு பார்க்குறாரு. ஏன்னா லைஃப்பில் வந்து ஒரு எந்த பின்புலமே இல்லாமல் சினிமாவுக்கு வந்து ஒரு ஹைப்பு கொடுத்து இடையில டவுன் ஆகி திருப்பி வந்துச்சிட்டாரு.
ம் ம்
இப்போ அமரன் தான் ஒரு பெரிய செகண்ட் இன்னிங்ஸ், அதை தக்க வச்சுக்கணும்னு பாடுபடுறாரு.
ம்
அதுக்கான அவர் சூஸ் பண்ணுற கதை, கம்பெனிஸு, டேரக்டர்ஸ்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுறாரு.
ம் அடுத்து சூர்யா, கார்த்திக் சுப்புராஜ் சூர்யா.
நல்ல விஷயந்தான்.
ரெட்ரோலுமே இன்னும் பிரச்சனைக்கு இன்னொரு ரெண்டாவது வாட்டி கார்த்திக் சுப்ராஜுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு சில ஒரு சில பிரச்சனைலாம் இருக்குது, கருத்து வேறுபாடுலாம் நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் உண்மைதானா சார்?
இல்லை, எந்த டேரக்டருக்குமே ஒரு டேரக்டர் ஹீரோ வந்து படம் முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வர மாட்டாங்க.
ம்
ஏதாவது ஒரு குறை இருக்குது, நம்மளை இன்னும் கொஞ்சம் பெட்டராக காமிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டராக சீன் வச்சிருக்கலாம் அப்படின்னு அதுக்குன்னா ரீசன் டேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ம் ம்
எல்லாம் இப்படி வச்சுருந்தா அது தப்பாக போயிடும் அப்படின்னு. அது படம் ரிசல்ட் வந்தப்போ மாறிப்போம்.
ம்
அப்போ எல்லா டேரக்டருக்கும் ஹீரோக்கும் உள்ள சின்ன சின்ன ஒரு க இதுதான் பிரச்சனை தான். அது வந்து நார்மலாயிரும். அது ஒன்றும் பெரிய பெரிய ப்ராப்ளம் கிடையாது. படத்துக்கு எந்த பாதிப்பும் வராது.
இப்போ கங்குவா ரிலீஸ்க்கு முன்னாடியே ரெட்ரோ அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டாங்க. ஸோ அது அப்போலேருந்தே ரெட்ரோ மேலே செம்ம ஒரு ஹைப் இருந்துச்சு. பட் கங்குவா அதுக்கு அவங்க திரும்ப ஒரு ஹைப் கொடுத்து அது ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஒரு ரெட்ரோ மேலே தான் பெரிய ஹைப்பே. சூர்யா மார்க்கெட் திரும்ப வரதுக்கு ரெட்ரோ தான் ஒரு கா இதுவாகவே இருக்க போகுது அப்படின்றப்போ ஸோ அந்த படமும் அதுக்கடுத்து ஒரு ஒரு சில லைனப் வச்சிருக்காரு சூர்யா சார். அவர் வெங்கி அட்லூரி கூட ஒரு படம் ஒன்று வச்சிருக்காரு, வெற்றிமாறன் கூட ஒரு படம் வந்து இருக்கு. ஸோ சூர்யா சாரோட லைனப் என்னவா இருக்கும் அடுத்த மார்க்கெட்?
இல்லை, இமீடியட்டாக இப்போ வந்து வெற்றிமாறன் படத்தில் வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ லக்கி பாஸ்கர் இவருடைய அந்த டேரக்டருடைய படம், நீங்கள் சொன்ன மாதிரி வெங்கி வெற்றி அட்லூரி அந்த படம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் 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 வெங்கி அட்லூரி.
இப்போதைக்கு வந்து இந்த ரெண்டு படம் தான், இந்த ரெண்டு படம் தான் இப்போதைக்கு பண்ணுறதுக்கு பிளான் இருக்குது.
ம் ம்
ஆனால் வாடிவாசல் தான் ஆரம்பிக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
ம் வாடிவாசலுக்கு போயிட்டா இப்போ வடசென்னை கூட வடசென்னை டூ வந்து ட்ராப்டுன்ற மாதிரி ஒரு இது நியூஸ் வந்துச்சு.
இல்லை, வட சென்னை வந்து அது பல குழப்பங்களில் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு பக்கம் வந்து தனுஷை வச்சு பண்ணுறதுக்கு டைம் கிடையாது, ரெண்டு வருஷம் ஆகும்.
ஆ ம் ம்
பட் அதனால் வேறு ஆளை வச்சு பண்ணுவோமா, மணிகண்டன் வச்சு பண்ணலாமான்னு ஒரு ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ம்
மணிகண்டன் வச்சு பண்ணிடுவோமா வடசென்னை டூ வந்து அந்த போர்ஷனை ஃபுல்லாகவே மாற்றிட்டு வேறு ஒரு கேரக்டர் உள்ளே கொண்டு வந்து மணி வடசென்னை டூ வந்து மணிகண்டன் வச்சு பண்ணலாமான்னு ஒரு ப்ராசஸும் போயிட்டுருக்கு.
ம் ம்
இல்லை தனுஷோடு சேர்ந்து பண்ணுறாங்க ரொம்ப லாங் எடுத்துக்கலாம். அதனால் அவ்வளோ நாள் ப்ரொடியூசர் வெயிட் பண்ணுவாங்களான்னு தெரில.
ம்
அந்த ரெண்டு ரெண்டு ப்ராசஸுமே இருக்குது. ஆனால் இவர் வந்து இப்போ வடசென்னையில் தான், சாரி வாடிவாசலில் தான் இப்போ பிஸியாக இருக்கார். வாடிவாசல் படத்தோடைய இப்போ கூட சமீபத்தில் கூட சாங் கம்போஸ் பண்ணியிருக்காங்க போல், அந்த வேலைகள்லாம் பிஸியாக இருக்கார்.
ம் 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 இப்போ தனுஷ் சாருக்குமே நல்ல லைனப் இருக்குது. இப்போது குட் பேட் அக்லி இட்லி கடை தான் வர மாதிரி இருக்குது அப்படின்றது இப்போ டேட் தள்ளி போகணும்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது
இல்லை, இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் டேட் தள்ளி போகுது, கன்ஃபார்மாக தள்ளி போகுது.
ஆ
இந்த பத்தாம் தேதிங்கிறது வந்து குட் பை லக்டி ஒன்பதாம் தேதியே ப்ரீமியர் ஷோ வந்து போடுறாங்க. அதுக்கு பிறகு பத்தாம் தேதி படம் ரிலீஸு.
ம்
ஆனால் குட் பை இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் டேட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணல.
ம்
இந்த மாதமே இப்போ இருபத்தெட்டாம் தேதினு ஒரு டேட் சொல்கிறாங்க, இருபத்தி மூணுன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ வரைக்கும் டேட் அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. மிக விரைவில் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்துடும்.
ம் இப்போ இப்போ இட்லி கடையுமே தனுஷ் சாரோட டைரக்ஷன் தான். தனுஷ் சாருக்கு அடுத்தடுத்து நடிக்கிறதுல அவ்வளோ லைனப் இருந்தாலும் எதுக்கு தேவையில்லாம டைரக்ட் பண்ணிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி தான் எல்லாருக்கும் வருது. ஸோ அதை பற்றி என்ன?
இல்லை, டைரக்ஷனுங்கிறது அது ஒரு ஒரு வந்து ஒரு பேஷன். அது நம்ம சொல்லி கொடுத்து நம்ம ஷார்ட்கட் சொல்லி ஒருத்தவங்க நடிக்கிறாங்க, ஒருத்தவங்க வேலை வாங்குறது, அது ஒரு பேஷன்.
ம் ம்
ஏன்னா பேசிக்காக அவங்க வீட்டிலே ரெண்டு டேரக்டர் இருக்காரு, அப்பாவும் டேரக்டர், அண்ணனும் டேரக்டர்.
ம்
இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது படத்துக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்காரு தனுஷ்.
ம்
அப்படிங்கும்போது டேரக்ஷனுங்கிறது பண்ணுவோங்கிற ஒரு ஆசை தான், ஒரு பேஷன் தான்.
ஓ
தன் தன் நடிக்கிறான், ஒரு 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 டேரக்டர் வந்து சொல்கிறாரு, சிரிக்க சொல்கிறாரு, அழுக சொல்கிறாரு, ஓட சொல்கிறாரு, எல்லாம் ஓகே, அது பொம்மை மாதிரி பண்ணிட்டு வந்துடலாம். பட் ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி நம்மளே அதை வந்து சொல்லி நம்மளே வேலை வாங்கி அதை வந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப அது ஒரு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இல்லையா? அது தனுஷ்க்கு பிடிச்சிருக்கு போல், அதனால் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
நிறைய லைனப் வச்சிருக்காரு. டேரக்ஷனில் டேரக்ஷன்லேயே ஒரு பெரிய லைனப் இருக்குது அப்படின்றாங்க.
ம் ஆமாம்,
ஆனால்
டைரக்ஷன் வந்து நடிக்கிறதுலேயும் ஒரு ஒம்பது படத்துக்கிட்ட லைனப் வச்சுருக்காரு.
ரொம்ப லைன் வச்சிருக்கிறாரு. அப்புறம் படம் டேரக்ஷனுக்கே ஒரு பெரிய லைனப் வச்சிருக்கிறாரு.
ம்
இதெல்லாம் எப்படி அவருக்கு டைம் இருக்குது, எங்கே பண்ண போகிறாருன்னு தெரில.
இதில் நிலவுக்கு என்மேல் டூ வேறு அதிலே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அது இப்போதைக்கு வராதுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க. அடுத்து இப்போ அடுத்தடுத்த படத்தை அவர் நடிக்கக்கூடிய படங்கள்லாம் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார்.
ஓகே. ஸோ இந்த இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இன்டர்வியூவில் பேசுகிறப்போ இந்த வருஷத்தில் ரொம்ப எதிர்பார்த்த படம்னு ஒரு பேசியிருந்தோம், விடாமுயற்சி பேசியிருந்தோம், குட் பேட் அக்லி, அப்புறம் ஜனநாயகன், விஜயோட த ஜனநாயகன், கூலி, அப்புறம் வந்து தக் லைஃப். இந்த படம் தான் ரொம்ப எதிர்த்து பேசியிருந்தோம். விடாமுயற்சி ஓகே வந்து அது எப்படி போச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். குட் பேட் அக்லி வரப்போது அதுக்கு சம்ம நல்ல ஹைப் இருக்குது. ஸோ அடுத்து வர படம் கூலி, தக் லைஃப், ஜனநாயகன். ஸோ அதுக்குண்டான ஹைப் என்ன, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, இது எல்லாமே வந்து பெரிய எதிர்பார்க்கக்கூடிய படம். தக்லீஃபை பொறுத்தவரை கமல் மணிரத்னம் கிட்டத்தட்ட நாயகன் படத்துக்கு பிறகு நீண்ட நாளுக்கு பிறகு சேர்ந்துருக்கிறாங்க.
ம் ம்
கமல், மணிரத்னம், சிம்பு, சிம்புவும் பெரிய ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிற அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ப்ரொமோஷன் ஆரம்பிக்கிறப்ப அந்த படத்துக்கு ஹைப் கூட்டிகிட்டே போகும்.
ம்
அது ஒரு படம், அது எதிர்பார்க்கக்கூடிய படம், நம்பிக்கை தரக்கூடிய படமாக இருக்குது.
ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன். ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் இவருடைய கடைசி படம், கண்டிப்பாக அரசியல் கலந்த படம் அப்படிங்கிற விஜய் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே அந்த படத்தை பார்ப்பாங்க.
ம் ம்
ஒரு ஒரு அந்த படத்தை என்ன சொல்லியிருக்கிறார், அரசியல் ரீதியாக சொல்லியிருக்கிறாரா, அவருடைய கொள்கை ஏதாவது சொல்லியிருக்காரா, பாட்டு ஏதாவது வச்சிருக்கிறாங்களா, யாரை எதுக்குன்றாலும் அது அந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் அந்த படம் எதிர்பார்க்கக்கூடிய படம், பெரிய கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய படம் தான் ஜனநாயகன்.
இப்போ ஜனநாயகன் கடைசி படம் சொல்கிறீங்க, பட் வெங்கட் பிரபு ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போது சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி அந்த கோட் விசஸ் ஓஜி அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒரு அப்டேட் வந்து நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லாரும் ஜனநாயகன் தான் லாஸ்ட் படம் நினச்சிருந்தோம், பட் அதுக்கு எதுவும்
இல்லை, அது அது அந்த ஒரு ஒரு இதோ இதில் சொல்லிட்டார், பைபிளில் சொல்லிட்டார்.
ம்
இவர் முழுக்க முழுக்க அரசியலில் போயிட்டாரு, எப்படி அடுத்த படம் பண்ணுவார்?
ம்
முழு இனிமேல் சினிமா சம்மந்தப்பட்ட விஜயை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய தகவல் என்னென்னா, சினிமாவிலேருந்து வந்தேன், சினிமா சம்மந்தப்பட்ட நீ எந்த வேலையுமே செய்யக்கூடாது, முழுவதுமாக அரசியல் தான் அப்படிங்கிற இது வச்சிருக்காரு.
ம்
ஆனால் மேபி தேர்தலுக்கு பிறகு அவர் என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு தெரியல.
ம்
ரிசல்ட்டு தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகு என்ன தெரியல.
கமல் சார் ஃபர்ஸ்ட் இப்போ தான் சொன்னார், நான் அரசியல் வந்தால் அந்த படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அவர் சொல்லலையே. அவர் பண்ணி ஒரு பக்கம் பிரச்சாரம் போயிட்டு இருந்தார், ஒரு பக்கம் பிக் பாஸ்ல இருந்தார். அவர் சினிமா விடலையே, சினிமாவை முழுவதுமாக விட்டுட்டு போறேன்னு சொல்கிறார்.
ம் ம் ம்
அப்படிங்கும்போது தேர்தலுக்கு பிறகு தான் தெரியாது.
அடுத்து கூலி, அதுக்கு முன்னாடி நேற்று ஃபுல்லாக அப்டேட் லோகேஷ் பர்த்டேன்னு சொல்லி அப்டேட் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் எந்த ஒரு அப்டேட்டும்
இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னேன், கூலி படத்தை பற்றி எந்த விதமான டீசரோ கிளிம்ஸோ வராது, ஒரு ஃபோட்டோ அப்டேட் மட்டும்தான் வரப்போகுது அப்படின்னு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், வேறு ஒரு சேனலில் பேசியிருந்தேன்.
ம் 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 ம்
பட் அதே மாதிரி தான் இந்த ஈவினிங் ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் தான் போட்டிருந்தாங்க.
ம்
படத்தை ஒன்றும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கல, படம் முடிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
படம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு ரிலாக்ஸாக ரெஸ்ட்டில் இருக்கிறார் லோகேஷ்.
ஓகே.
அதனால் இனிமேல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆர ஆரம்பித்த பிறகு தான் டீசரு மற்ற கிளிம்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. அநேகமாக இந்த வாரத்தில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறதாக சொல்கிறாங்க.
ரஜினி சாருக்குமே ஜெயிலர் டூ ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சுன்னு ஒரு போஸ்ட்டு போட்டோம்.
ஆமாம், போயிட்டுருக்கேன், சென்னையில் போயிட்டு இருக்கு, பல இடங்களில் சென்னையில் ஜெயிலர் டூ போயிட்டுருக்கு.
ம்
அவர் முடிச்சுட்டு எப்போயும் வந்துட்டார், போன மாதம் கடைசியில் வந்துட்டார்.
ம் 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 ஓகே.
போன மாதம் கடைசியில் வந்து ஜெயிலர் டூ போயிட்டார். இந்த படம் முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்த பிறகு தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வெளியில் வரும்.
ஸோ அடுத்து சூரி அவர் மேலே ரொம்ப பெரிய விடுதலை டூ வந்துருச்சு, கருண் வந்துச்சு, அவரோட படம் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அவருக்கு மேலே கொஞ்சம் கொட்டுக்காளி இந்த மாதிரி படம்லாம் பண்ணிட்டு அடுத்து இந்த படம் வேறு வருது, மிஸ்கின் கொடுத்தாரு இந்த படம் பண்ணியிருந்தாரு, ஏ ராம் சாரி ராம் படம்.
ஏழு கடல் ஏழு மலை
ஸோ அதுக்கு முன்னாடி ஹைப் இருக்குது. அடுத்து சூரியோட லைனப் என்னவா இருக்கும்?
மாமன் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ஆ
அந்த படம் நடித்து முடிச்சிட்டார். அடுத்து ஒரு வெப் சீரிஸ் பண்ணுறாரு. அதாவது மதயானை கூட்டம்லாம் பண்ணார்ல டேரக்டர் விக்ரம் சுகுமாரன், அவர் டைரக்ட் பண்ண சூரி கதை எழுதி ஒரு படம் பண்ணுறாங்க.
ம் ஆமாம். ம் ஓகே.
சூரி கதை வசனம் எழுதி ஒரு படம் ஆல்ரெடி படமாக பண்ணுறதாக பிளான் பண்ணாங்க முதல்ல.
ம்
அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே சூரி ஹீரோ, விக்ரம் சுகுமாரன் டைரக்டரு, சூரியோட கதையில் ஒரு படமாக ஃபியூச்சர் ஃபிலிமாக பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணாங்க.
ம்
அப்புறம் ட்ராப் ஆயிடுச்சு அது.
ம்
இப்போ வந்து அது ஒரு வெப் சீரிஸாக பண்ணுறாங்க. அது என்ன கதை அப்படின்னா, சூரியோடைய அப்பாவுடைய ஒரு பயோபிக் மாதிரி. அவங்க அப்பா ஒரு அங்கே கிராமங்களில் பார்ட் டைமாக ஒரு நாடகங்கள்லாம் நடிக்கக்கூடிய ஒரு அவர் ஹாபியாக பண்ணக்கூடிய அவருடைய இன்ஸ்பைர் இன்ஸ்பயராக வச்சு அவருடைய கதையை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
முதல் முறையாக கதாசிரியர் ஆகிறார் சூரி. அதான் ஒரு பெரிய ஹைலைட் இந்த படத்தில்.
ஸோ இது வரைக்கும் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir. அடுத்து ஒரு அப்டேட்ஸ் வந்தால் அது கூட மீட்டிங் போகும். Thank you.